அன்பான சகோதர சகோதரிகளே, Praise God TV நிறுவனத்தார் நடத்தும் இந்த வேதத்தில் முத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். வேதத்தில் முத்துக்கள் என்று சொல்லும்போது pearls in the Bible. நீங்கள் வேதத்தில் பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கைக்கு நமக்கு முத்துக்கள் இருக்கு. இப்போ நான் ஒரு முத்துக்கள் கொடுக்குறேன் பாருங்க, பிஸ்னஸ் சம்பந்தமானது. வியாபாரத்தில் எப்படி கடவுள் ஒரு வேதத்தில் ஒரு வசனத்தை வச்சிருக்காரு. அதாவது சாலமோன் எழுதின அந்த நீதிமொழிகள், அதில் ஒரு அதிகாரத்தில் ஒரு வசனத்தை மட்டும் நம்ம பார்ப்போம். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் முதல் வசனம். கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான நிறைகல்லோ அவருக்கு பிரியம். இது எப்படி சார் பிஸ்னஸ்க்குன்னு சொல்கிறீங்க பிரதர்? நீங்கள் இது ஒரு வசனம் எழுதியிருக்கு, பழைய காலத்தில் எழுதின வசனம். கடவுள் வந்து நியாயம் தராசு. இப்போ நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது தராசு வச்சு அளப்பாங்க பொருளெல்லாம். நீங்கள் சர்க்கரை வாங்கினாலும் சரி, எது எந்த பொருள் வாங்கினாலும் கடையில் அது தராசு வச்சுருக்கு. இந்த சைடு கல் இருக்கும் பார்த்தீங்கன்னா, கருப்பாக 500 கிராமு, 1 கிலோ, 2 கிலோ இப்படி இன்னும் இருக்குது அது. அந்த மாதிரி கற்கள் வச்சு தராசு வைப்பாங்க. அரசாங்கம் சில சமயம் வந்து அதுக்கு உங்களுக்கு சொல்லும், பார்க்கும் அந்த கற்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு. ஏன்னா அந்த கற்களில் எடை சரியா இல்லைன்னா அது குறைந்த அதிகமான ஒரு கம்மியானது அதிகமானது மாற்றி மாற்றி வைக்கும் பொழுது என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த கன்சியூமர் நுகர்வோருக்கு கம்மியான ப்ராடக்ட் கிடைக்கும். அதாவது அவங்களுக்கு வாங்கினது விலை கொடுத்து வாங்கியிருப்பாங்க. 500 கிராம் வாங்கியிருந்தாங்கன்னா சரியான இடையிலனா 400 கிடைக்கும், 300 கிடைக்கும். இது வந்து தவறான ஒரு செயல். அதனால் அந்த பிஸ்னஸ்க்கு கடவுளுடைய வார்த்தை எவ்வளவு தெளிவாக சொல்லுது பாருங்க. வெவ்வேறான நிறைக்கற்கள். அதாவது உங்க ஒரு தமிழ் புரிஞ்சுக்கணும், ரொம்ப சுமுத்திரையானதுன்னு போட்டிருக்கீங்க. வெவ்வேறான நிறைகற்களை கர்த்தர் பிரியமா இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட்டு, கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான நிறைகள் அவருக்கு பிரியம். ஆங்கிலத்தில் சுமுத்திரைன்னா ஆங்கிலத்தில் போட்டிருக்கு just weight, God delights in just weight. இப்போ அந்த காலத்தில் சார் நீங்கள் இப்போ டெலிவிஷனில் பேசுகிறீங்க, இது எந்த காலம்? நீங்கள் இந்த இதை பற்றி பேசிட்டீங்க, கற்களை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, இந்த வெயிட், இந்த அயன்லாம் வச்சுருக்கிறது. இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ டிஜிட்டலில் வந்துருச்சு. இப்போ பேலன்ஸ் பூரா ஸ்கேல் பூரா எங்கே வச்சு தராசு வச்சு அரைச்சிட்டு இருக்காங்க இந்த காலத்தில் பிஸ்னஸில் எல்லாம் வந்து டிஜிட்டல் எக்யூப்மெண்ட், பேலன்ஸ் ஸ்கேல் பூரா டிஜிட்டல். நீங்கள் பெட்ரோல் பங்க், கேஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு பம்ப் பண்ணும்போது டிஜிட்டல். ஸோ இதில் கூட நம்ம நியாயமாக இருக்கணும். நீங்கள் டிஜிட்டல் ஸ்கேலை வந்து அடிக்கடி நம்ம அதை செக் பண்ணி கரெக்டான வெயிட். அது இப்போ பிஸ்னஸில் இருக்கவங்க அதிகமாக போனால் அவங்களுக்கு கிளாஸ், பிஸ்னஸ் கிளாஸ். அதே மாதிரி கஸ்டமருக்கும் கன்சியூமருக்கும் கரெக்டான அந்த ப்ராடக்ட் போய் சேரணும். அதாவது அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய எடை இருக்கணும், தரமும் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ இப்பேற்பட்ட காரியத்தை வேதத்தில் அன்னைக்கே சொல்லியிருப்பாங்க. இதனால தான் நம்ம முத்துன்னு சொல்கிறோம். இப்போ அன்னைக்கு எழுதின பிஸ்னஸில் இருந்த ஒரு தராசும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாறல் தான். ஒரு உதாரணம் ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஐஸ்கிரீம் கடையில் ஒருத்தர் இந்த கோன் ஐஸ் தான் வாங்குவாங்க சம்மரில் நிறைய பேர். அந்த காலத்தில் கோன் ஐஸு, கப் ஐஸு. அவர் கடவுளை அறிஞ்ச ஒரு மனுஷன். அப்போ ஐஸ்கிரீம் கொடுக்கும்பொழுது ஐஸ்கிரீம் ஒரு நியாயமான விலை. அந்த ஐஸ்கிரீமை ஸ்கூப் பண்ணி நிறைய போட்டு தருவாராம். அப்போ ஒருத்தர் வந்து கேட்டாராம், அது கீழே விழுகிற மாதிரி, சார் இவ்வளவு கம்மியான காசு நாங்கள் கொடுக்குறோம், எப்படி இவ்வளவு நிறைய கொடுக்குறீங்க, தரத்தில் தான் கம்மியாக இருக்கான்னு பார்த்தாராம். இல்லை தரம்லாம் நல்லா தான் இருக்குது, எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா அவர் சொன்னார், அது நான் கடவுளை அறிஞ்ச மனுஷன், நான் அதிகமாக, அதாவது கரெக்டான வெயிட் அதுக்கு மேலே இருக்கணும் கன்சியூமருக்கு, அது போடும்போது கடவுளை நீ ஆசீர்வதிப்பார் அப்படின்னு அவர் அவருக்கு பதில் சொன்னாராம். கொஞ்ச காலத்தில் அந்த ஐஸ்கிரீம் கடை நம்பர் 1, நல்ல சேல்ஸ். அந்த ஐஸ்கிரீம் கடைக்கு ஒரு பெரிய கிரெடிட் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து அவர் நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணார். இதுதான் வேதம் நமக்கு கற்பிக்கக்கூடிய காரியம். அதே மாதிரி பிஸ்னஸ்க்கு மாத்திரம் இல்லை, நாமளும் மற்றவங்களுக்கு அளக்கும்போது சரியான அளவு கொடுக்கணும். இந்த உனக்கு என்ன அளக்கிறியோ, நீ என்ன அளக்கிறியோ அதுதான் உனக்கு அளக்கப்படும். ஆகவே இது வேதத்தில் முத்துக்கள், இப்பேற்பட்ட முத்து பிஸ்னஸ், இப்பேற்பட்ட முத்து கன்சியூமர்ஸ், இவங்கெல்லாம் வந்து இந்த முத்துக்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது நம்ம ஒரு நல்ல தரமான பிஸ்னஸ் நம்ம நடத்தலாம். அது வேதத்தில் போட்டிருக்கு. ஆண்டவருக்கு நன்றி.